அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ஹம்சா, அஸ்லானு, பிலாலு எல்லாம் இங்கே மேய்ஞ்சிட்ருக்காங்க. பிலால் மட்டும் ஏன்னு தெரில, அடிக்கடி கொஞ்சம் அப்படியே அமைதியாக நின்றுக்குது. என்ன ரீசன்ட்டு புரிய மாட்டேங்குது. ஆனால் மேய்ச்சல்லாம் நல்லா மேயுது. இங்கே பிலால் மேய்ஞ்சிட்டு இருக்கானா, அலியும் கதீஜாவும் அங்கிட்டு மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. இன்றைக்கி என்னன்னு தெரில, கொஞ்சம் அஸ்லான் வந்து கொஞ்சம் கழியிறான். என்ன ரீசன் தெரியல. நேற்று இந்த முருங்கை இலை சாப்பிட்டான், அங்கே எல்லாத்தையும் கொண்டு போய் சாப்பிட்றான். அப்புறம் பாரு கழிஞ்சிட்டு உட்காந்துருக்குது. இவன் கழிய கேடான். ஆனால் வந்து அலி வந்து பயங்கரமாக கழியுது. இங்கே இது வந்து இப்போ யாரும் இல்லைன்னு சொல்லி போட்டு கத்திட்டு இருக்கு. இவனுக்கு கூட ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணுங்கிறான் அவன். ஸோ மற்றபடி கிடாலாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா செட்டாக செட்டாக ஆகுது. மேய்ச்சலுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேய்ஞ்சிக்கிட்டு தான் நல்லா மேயுதுங்க. பார்ப்போம், கொஞ்சம் செட் ஆச்சுன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு குட்டி வாங்கி விடலாம் இன்ஷா அல்லாஹ். கிளைமேட் தான் கொஞ்சம் பயம் பயம் காட்டிக்கிட்டே இருக்குது. அப்படியே மூடமாக இருக்குது, திடீர்னுட்டு பார்த்தா மழை பெய்யுது. ஏதாச்சும் பண்ணும். ஒரு வழியாக எல்லாத்தையும் கொண்டு வந்து அடைச்சாச்சு. அது வந்து ஒரு புது கோழி, அது நாளைக்கு கசாப்புக்காண்டி வாங்கிட்டு வந்து விட்ருக்கு. மற்ற கோழியெல்லாம் அடையில் உக்காந்துருக்கு. என்ன அது வரும் நம்ம கிங்குக்கு வந்து குஷி ஆகி போச்சு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப அப்படியே ஒரு காட்சி பார்த்தேங்க. இங்கே பார்த்தீங்களா, ஆக்சுவலாக இதோட அம்மா கூட இதை துரத்தி விட்டுருச்சு. ஆனால் இது வந்து இதுதான் கூட இருந்து பார்த்துக்கிட்டது அதிகமாக. எவ்வளோ அழகாக பாசமாக குளிருக்கு ரெக்கை தூக்கி போட்டு எவ்வளோ அழகாக வச்சுருக்கு பார்த்தீங்களா, பாதுகாத்து. மாஷா அல்லா, எவ்வளோ ஒரு ப அரவணைப்பு பாரு. இப்போதைக்கு இந்த கோழியும் இந்த கோழியும் தான் இருக்குது. கருப்பு கோழி முட்டை விட்டுக்கிட்டு எங்கே கருப்பு இருந்தாலே ஆளை காணாம இங்கே நிற்கிறா பாருங்க.
உள்ள கோழி குஞ்சு உட்காந்து.
ஆக்சுவலாக வந்து இவளோட குழந்தை தான் இவ. ஆனால் வந்து இது வந்து அடாப்ட் பண்ணிக்கிச்சு. எவ்வளோ ஒரு அழகாக பாசமாக பிடிச்சி வச்சிருக்கு பாருங்க. குளிர் இன்னைக்கு கொஞ்சம் குளிர் இருக்கா, அழகாக போட்டு அழகாக ரெக்கை போட்டு. அல்லாஹ் அக்பர். சரி ஓகே, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். அட்டா அங்கே பாருங்க, அதை பாருங்க எங்கே போய் உக்காந்துருக்குன்ட்டு நம்ம கிங்கிக்கு பயந்துக்கிட்டு.